Today challenge
Balloon filling challenge.
Video பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, ஆரம்பிக்கலாமா? Number 5 1 2 3 4 5. 1 2 3 5. 1 2 3 4 5.
3.
1 2 3 4 1 2 3 1 2 3.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
4.
1 3 4. ஏன் போயிட்ட ஒன்று? 5. 1 2 3 4 5. எனக்கே பயமா இருக்குது.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
1 2. முடிக்கிற வரைக்கும் தான் இருக்கணும். 1 2 3.
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
இல்ல, வாங்க, வாங்க, வா, இல்ல. 1 2 1 2 3 4 5 6 7.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
வா, அது ஆ? கிட்ட வா. 1. ஆ, ஓகே. 1 2.
1.
சொல்லிட்டாரு. 3. 1 2 3. நல்லா தைரியமா சொல்றான். பயப்பட தைரியமா சொல்றான். 1 2 1 2.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
1.
1 2 1 2.
1 1 1.
1 2 1 2.
1.
1 5. 1 2 3 4.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
5.
எனக்கு வேணாம் இன்சே, தோ இவங்க ரெண்டு பேரும் வேணா கொடுங்க. இதுக்கப்புறம் இவங்க திருடனை ஓடி துரத்தி புடிச்செல்லாம் ப்ரொமோஷன் வாங்க முடியாது. குண்டடி பட்டு சீல் புடிச்சு வேணா வாங்கலாம்.
3. 1 2 3. 1 2 1 2. எங்க மாட்டாடா. 1 2. ஏன் அவ்வளோ தூரம் நிக்கிற?
3.
1 2 3.
பொண்ணாடா பெத்து வச்சிருக்கிற தாயபாசு தாவணி கட்டின மாதிரி.
ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே இருக்க கூடாது. முதல்ல ஒண்ணு ஒண்ணா சொல்லு.
3 போடு.
ஆ? ஆஹா, 3 தான் சொல்லு.
3.
1 2 3.
இன்னும் கிட்ட இருக்கான்.
1 2 3 4.
3.
1 2 3. 2 1 2.
3.
1 2 3. 2 1 2.
1.
எண்ணிக்கை குறைஞ்சினே வருது.
1.
1.
3.
1 2 3. சொல்லுப்பா. 1 2.
அம்மா இன்னும் கிட்ட இருக்காங்க. 3.
1 2 3.
3.
1 2 3.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
1 2. ஏன் அவ்வளவு தள்ளி நிக்கிறீங்க?
2.
1 2.
3.
1 2 3. ஆஹா.
1.
3.
1 2 3.
ஆணியா புடுங்க வேணாம்.
கம்மியா தான் சொல்லக்கூடாது. சொல்லு.
5 சொல்லுங்க.
1 2 3.
2.
1 2.
2.
1 2.
5.
ஏன் அவ்வளவு தள்ளி போறீங்க?
5.
1 2 3 4 5. அதிகமாக சொன்ன எண்ணிக்கை.
2 தான்.
ஆஹா, வாய்ப்பு இல்லை. டக்குன்னு சொல்லு. காத்துக்கு போ. 1 2 3.
4.
1 2 3 4.
2.
1 2. கங்கா ரொம்ப நேரமா அதே தான் சொல்றேன்.
5.
1 2 3 4 5. அதிகமா சொல்லுவேன்.
இங்க போய் 5.
1 1 2 3 4 5.
6.
1 2 3 4 5 6.
4.
1 2 3 4. ஆ?
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
நீ
புரியல யாருதான்?
இல்ல, இவங்க ரெண்டு பேரும் யாருன்னே தெரியல. காத்து அதிகமா ஆயிடுச்சு.
இல்ல, இது அவன் சொன்ன
யார் ஜெயிக்கிறா அவங்களே கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
முடிஞ்சிச்சு. இந்த கேம்ல யார் ஜெயிச்சாங்க யார் தோத்தாங்கன்றது நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா காத்தடிக்கு முன்னே ஆஃப் ஆயிடுச்சு. சொல்லுங்க சேனலை.
சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தது என்ன பண்ணணும்? எந்த
கீழே கமெண்ட் பண்ணுங்க.
எந்த
கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது கீழே கமெண்ட் பண்ணுங்க.
எந்த டாஸ்க்? Thank you, bye bye.
இந்த ஒண்ணே தானா?